Hi guys, வணக்கம். Welcome to Missus samayalarai. நம்ம வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இனிப்பு பணியாரம் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ்ல ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேங்க. அதில் அரை கப் துருவின வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை இந்த மாதிரி துருவிட்டு எடுக்கும்போது மெஷர்மெண்ட் நமக்கு கரெக்டாக வருங்க. அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க, கரைஞ்சு கொதிச்சு வந்தா போதும். பாருங்க, நல்லாவே கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதுல ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கடையில வாங்கின அரிசி மாவு தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால பணியாரம் நமக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் தண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை இப்போ வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நான் பாதி வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை முதல்ல நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற வெள்ளை தண்ணியும் நம்ம இது கூடவே வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவு நல்லா ஸ்மூத்தா வர அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா ஸ்மூத்தா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்த உடனே நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் ஸ்மூத்தா நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது கூடவே மற்ற பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே டேஸ்ட்டுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களோட ஆப்ஷனல் தாங்க, கூட குறைய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஃபர்ஸ்ட் நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா மாவு கொஞ்சம் திக்னஸா இருக்கும். இப்போ பணியாரம் நமக்கு நல்லா குண்டு குண்டா கிடைக்கிறதுக்காக ஸ்மூத்தா இருக்கிறதுக்காகவும் ஒரு ரெண்டு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா ஸ்மூத்தா கரைச்சி விட்டுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு பேக்கிங் சோடா வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு வாழைப்பழம் வந்து அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு மாவு வந்து கரெக்டாக ரெடியாக இருக்கு. இப்போ இதை ஊற வைக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. இதை கரைச்சி விட்ட உடனே நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்ல ஒரு பணியார கல் வச்சுருக்கேன். இப்போ பணியார கல்லில் நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். குழந்தைகளுக்காக நான் நெய் சேர்க்குறேங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் அந்த முக்கா அளவுக்கு, அதாவது குழியில முக்கா அளவுக்கு மட்டும் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக பணியாரம் நல்லா பொங்கி வரும். அதனால முக்கா அளவுக்கு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு மட்டும் மூடி வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முப்பது செகண்ட் ஆயிருக்கு பாருங்க. நமக்கு மாவு நல்லா பொங்கி இருக்கிறது பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு திருப்பும் போதே நல்லா தெரியும். நல்லா அந்த கலர் எல்லாம் நல்லா சூப்பரா வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா குண்டு குண்டு பணியாரமா நமக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ திருப்பி விட்டதுக்கு அப்புறம் இதை மூடி வைக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. இன்னும் ஒரு முப்பது செகண்ட் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டு இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பணியாரம் எனக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டான ஒரு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் இது செய்யறதுக்கு பத்து நிமிஷமே நமக்கு அதிகமானதாங்க இருக்கும். மீதி இருக்க மாவுலையும் நான் பணியாரம் ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, பத்தே நிமிஷத்துல ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒரு சூப்பரான சாஃப்டான டேஸ்டான பணியாரம் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி சூப்பராக உங்களுக்கும் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.